வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லைவ் போட்டால் சரியாக வரமாட்டுது, அதனால் ரெக்கார்ட் பண்ணேன். மயிலம் கோயிலுக்கு போகிற வழியில் நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சம்மர்லாம் நல்லபடியாக போச்சா? ஸ்கூல் எல்லாருக்கும் திறந்துருச்சு. நல்லா படிக்கிற பிள்ளைங்க படிங்க, காலேஜ் போய் படிங்க. எல்லாருக்காகவும் இன்றைக்கி கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். ரோடெல்லாம் பிரமாதமாக இருந்தது. ஹைவே ரோடு செம்மையாக செம்ம ஸ்பீடில் போனோம். ஏன்னா நடை அடைச்சிடக்கூடாதுன்னுட்டு போனோம். இன்றைக்கி கிருத்திகை, மயிலம் திருக்கோயிலில் கிருத்திகை ரொம்ப விசேஷமாக இருந்தது. செம்ம கூட்டம் இருக்கும். அதனால் அந்த வேல அப்படியே போக்குள்ள ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டே வந்தேன். லைவ் போடலான்னு தான் பார்த்தேன், ஆனால் முடியல. இதுதான் செண்டூர் திரும்புகிற ஏரியா, மயிலத்துக்கு போகிற வழி. விழுப்புரத்துலேருந்து மயிலம் போக்குள்ள இந்த செண்டூர் சொல்லி ஒரு ஊரில் திரும்புவோம். அது ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிராம வழியாக போகும். அதுதான் அந்த வழி. லைவாக தான் ரெக்கார்ட் பண்ணேன், ஆனால் எதுவும் செட் ஆகலை, சரியாக வரல. லைவ் போட்டால் எனக்கு அப்லோடே ஆக மாட்டுது. அதனால தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே மயிலம் போகிற வழியில் அந்த செண்டூர் சொல்ல அந்த ஊர் வழியில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரெண்டு பக்கமும் சவுக்க மரம் வச்சுருந்தாங்க. அது அவ்வளோ ஃபேமஸ் போல் அங்கே. ஆனால் சவுக்க வச்சுட்டு அப்படியே வளருன்னா வளர்ந்துரும் போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது, எல்லாம் சமமாக. ஒரு சிப்பாய் வீரர்கள் நிறுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. போகிற வழி நல்லா எல்லா இடமும் மாடு நிறையா இருக்கும். ஆனால் அந்த தடவை நாங்கள் போகும்போது மாடுகளே கம்மியாக தான் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த ரோடு. இது வந்து இப்படியே நேராக போயிட்டு லெஃப்ட் எடுத்தோம்னா பாண்டி போயிடலாம். பாண்டிச்சேரி ரோடு இது. ஆனால் பரவாயில்ல, கோயில் போகிற வரைக்கும் ரோடு நல்லா இருந்துச்சு. ஒரு இது கூட இல்லை. வீடூர் டேம் போகிற வழி இந்த பக்கம்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் லைவாக போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். லைவ் தான் போட முடியல என்னால். ஏன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லைவ் சரியாக வரல, என்னன்னு தெரியல. யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் வந்து மயிலம் திருக்கோயில் போகிற வழி. ஆனால் ரோடு ரொம்ப மோசமாக இருந்தது, கடமடா கடமடா கடமடான்னு. இங்கே ஒரு சாய்பாபா கோயில் போகிற வழியிலே ரோடு தான் செம்ம. இது லைவாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வழி இல்லை, அதனால் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சிக்னலும் வீக்காக இருந்தது அங்கே.
நல்லா கையில் நாங்கள் சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டோம். காலைல விரதம், கிருத்திகை. அதனால் முருகனை பார்த்துட்டு தான் சாப்பிட்ணுன்ட்டு வேக வேகமாக போயாச்சு. போயிட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் தான் கும்பிடணுன்னு சொன்னாங்க. காரில் வரக்குள்ள அதெல்லாம் பேசிட்டு வந்தோம். ரெக்கார்ட் பண்ணேன், ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் ரெக்கார்ட்லாம் எடுக்க முடியல. அது சரியாக ரெக்கார்ட் ஆகவும் இல்லை. வீடியோ வந்து ஒரு இடத்துல நிற்கலை. அந்த ரோடு அந்த மாதிரி லைவாக எடுக்க முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்கவுங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த வேகத்தில் டயர்டில் போன மாதிரி இருந்தது. அப்பயே தெரிஞ்சிருச்சு, ஓஹோ கோயிலுக்குள்ளே போகும்போது நிறைய கூட்டம் இருக்கும்னு. அதனால் இப்படி நேராக போனால் முருகன் டெம்பிளு, இது இப்படி வளைஞ்சிட்டோம்னா நம்ம பிள்ளையார் கோயில். ஃபஸ்ட்டு அந்த குளம் இருக்கும். அந்த குளத்துக்கு முன்னாடியே ஒரு விநாயகர் இருப்பார். அவர் தான் குளக்கரை விநாயகர். அவரோட உத்தரவு கேட்டுட்டு தான் மயிலம் திருக்கோயிலே ஏறணுமா. ஏன்னா இவர் கோச்சிக்குவாராம், மயிலம் முருகனை நம்ம நேரடியாக பார்த்துட்டு வீட்டுக்கு போனால் விநாயகர் கோச்சிக்குவாராம். அதனால் விநாயகருக்கு தேங்காய் உடச்சி பழம்லாம் தீபாராதனை கொடுத்துட்டு அர்ச்சனை கொடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் முருகனுக்கு கூட தேங்காய் உடைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க என் மாமியார் பேசிகிட்டே வரக்குள்ளே. இதுதான் குளக்கரை. இதை அப்படியே சுற்றிட்டு நாங்கள் அந்த பிள்ளையாரை பார்க்குறதுக்கு போனோம். ரோடெலாம் இங்கே நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னை கண்டினியூட்டியாக எடுக்க முடியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனார். ஏன்னா கூட்டம் நிறையா வந்துருச்சுன்னா கஷ்டம். இங்கேயே கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதான் அந்த குளக்கரை சுற்றி ரொம்ப ஸ்பீடாக போகுது. அதனால் இதுதான் வந்து அந்த விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சு. வந்துட்டு சாமி கும்பிட்டு இங்கே கற்பூரம்லாம் காட்டிட்டு போகலான்னு சொன்னார். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் கீழே குளக்கரையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தார். தலையில் தெளிச்சிட்டு வந்தோம். இதுதான் புதுசாக கட்டியிருக்காங்க, நல்லா இருந்தது கோயில் என்ட்ரன்ஸு, விநாயகர் டெம்பிள். இது வழி திண்டிவனத்துலேருந்து வர வழி. எங்கள் வீட்டுக்காரர் கற்பூரம் ஏற்றிட்டு தீபாராதனை கொடுத்துட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வாங்கிட்டோம். இந்த அரச மடி ஒன்று இருக்குது, அதை வந்து சுற்றி வந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. நாங்கள் போக்குள்ளேயே சுற்றிட்டு போயிட்டோம். என்ன வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் வீடியோ எடுத்தேன். இது நல்லா அரச மரம் பார்த்துங்க. அரச மரம் வந்து ஏர் இந்த கார்பன் டை ஆக்சைடு நல்லா சுவாசிக்கிறதுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா காற்று ஜில் ஜில்லுன்னு இருந்தது. நாங்கள் போகும்போது மணி 11:30 மணி. பாருங்கள் கோபுர தரிசனம், மயிலம் முருகனோட கோபுர தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து அப்படியே தொடர்ந்து மலை ஏறினோம். மலை ஏறும் போதே ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. அதாவது போகிற வழி வர வழி நல்லா இருந்துச்சு. அது போகும்போது அங்கே என்ட்ரன்ஸு அந்த சுங்கச்சாவடி மாதிரி வச்சுருந்தாங்க. வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கையில் வச்சுருந்தேன் பிரசாதம் தேங்காய். நாங்கள் விநாயகருக்கு உடைச்ச தேங்காவை எடுத்து உடச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதான் இங்கே தான் உட்காந்து வரக்குள்ளே சாப்பிட்லான்னு பிளான் போட்டு போனோம். ஆனால் நிறைய மரம் சூப்பராக இருந்தது கீழே அடிவாரத்தில். இப்போ தான் மலை ஏற போகிறோம். இதான் வர வழி போகிற வழி ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தது. அந்த பக்கம் போகும்போது ரைட் ஹேண்ட் சைடு, வரக்குள்ளே லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படி இருக்குது. மரம்லாம் சைடில் நிறைய நட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா தேங்காய் தின்னுட்டே வந்தேன். பிள்ளையாருக்கு உடச்ச தேங்காவை தின்னுட்டு வந்தேன் நானும் எங்கள் மாமியாரும். இப்போ தான் மலை ஏறுறோம். ஒருத்தவங்க இறங்குறாங்க, நாங்கள் ஏறுறோம். ஏற வழியில் இப்போ ஆனால் முந்திலாம் 30 ரூபா தான் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. இப்போது என்னென்னா 50 ரூபா கேட்குறாங்க. ஃபீஸ்லாம் ஏற்றிட்டாங்க. ஏன்னா வேலைப்பாடு நல்லா நடக்குது, கோயிலுக்கு நல்லா செய்கிறாங்க. மரம்லாம் வச்சு பராமரிக்கிறாங்க, சுத்தமாக பார்த்துக்குறாங்க கோயிலை. ஆனால் நல்லா இருந்துச்சு. திண்டிவனம், கடலூர், பாண்டி, சென்னையிலேருந்து வரவங்க, விழுப்புரம், நிறைய மக்கள் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மாதந்தோறும் வர கிருத்திகையும் சரி, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை நிறையா ஃபேமஸ் இங்கே. கார்த்திகை கிருத்திகை எல்லாம் ஒரு வாரம் திருவிழாலாம் நடக்கும். நல்ல ஃபேமஸாக இருக்கும் இங்கே. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். நிறைய இடம் இருக்குது இங்கே. உட்காந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு ஈவினிங் வரைக்கும் இங்கே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இடம் இது. இப்போ தான் கோயிலை சுற்றி ஏறுறோம். மலை ஏறிட்டு அங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கேட்டாங்க, கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். 50 ரூபா இந்த தடவைன்னு சொன்னோன்னே எங்கள் மாமனார் வேறு முறைச்சி கேட்டார், டேய் 50 ரூபாயா அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணுறது, கோயில் நிர்வாகம் அப்படி இருக்குது. இங்கே நின்று அதான் அவன் விட மாட்டேன்ட்டான். அதனால் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகலான்னு வெயிட் பண்ணுறாரு. கொடுத்தாச்சு, கொடுத்துட்டாங்க போல். ஆ, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. ஓகே ஜூட், வண்டி கிளம்பட்டும். ஆனால் மயிலம் டெம்பிளில் நல்ல வைப்ரேஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி. வர மக்களுக்கு அங்கே உள்ள சித்தர் பேர் எனக்கு அவ்வளோவா தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது கோயில். இப்போ நல்லா திருப்பணியெல்லாம் நடந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு லாஸ்ட் இயரு. அவ்வளோ சூப்பராக இருந்தது உள்ளார. நான் பார்த்துட்டு மெய் மறந்து முருகனை தரிசிட்டு வந்தேன். முருகன் வந்து இன்றைக்கி நல்ல அலங்காரம் கிருத்திகை டைமில் சூப்பராக இருந்தது.
அப்படியே கிளம்பியாச்சு. 50 ரூபா கொடுத்தாச்சு, கிளம்பிட்டோம். அப்படியே வர வழியெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க, எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் சரியாக எடுக்க முடியல, வெயில் நேரம் வரையா. பாருங்க, திருப்பணியெல்லாம் நடந்து சூப்பராக இருக்குது மயிலம் திருக்கோயில். கொஞ்சம் மங்கலாக வந்திருக்கு போல், மூவிங்கில் எடுக்க முடியல. ஓகே, இப்போ கிளியராக வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுதான் இந்த மேலே இந்த இடத்துக்கு தான் போகணும் நாங்கள் இப்போது. ஒரு எவ்வளோ படின்னு நான் கணக்கு பண்ணல, படியெலாம் ஏறணும் கொஞ்சம். இது மேலே கீழே இருந்து படியில் வரவங்களும் இருக்காங்க. இது மேலே நேரடியாக வந்து கொஞ்சம் படி ஏறி மேலே போகணும். இதுதான் ராஜகோபுரம். சூப்பராக இருக்குது பாருங்கள் மயிலம் கோபுரம். இங்கே கார் பார்க்கிங் வசதி, வண்டி டூ வீலர் பார்க்கிங் எல்லாமே வசதியாக தான் இருக்குது. கோயிலை சுற்றி பார்க் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நல்லா பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. இங்கே இறங்கியாச்சு. இறங்கி நாங்கள் இப்போது படிக்கட்டு வழியாக ஏற போகிறோம். ஓகே, ஏறியாச்சு. மயிலம் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கள் எல்லோரும். படிக்கட்டு ஏற போகிறோம். அவ்வளோதான், தொட்டு கும்பிட்டு ஏற ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் படிக்கட்டு தான், ஆனால் ஒன்றும் ஸ்ட்ரெயின்லாம் தெரில. ஆனால் உள்ளே போக போக கொஞ்சம் சூடு தெரியல. ஃபஸ்ட்டு ஏறக்குள்ளே கொஞ்சம் சூடாக இருந்தது படிக்கட்டுலாம். அப்புறம் போக போக ஒன்றும் சூடு தெரியல. வயசானவங்க, குழந்தைங்க, பெரியவங்க, நடுத்தர வயதினர் எல்லாருமே வந்தாங்க. ஆனால் குரங்கு கலாட்டா இங்கே அதிகம். இன்றைக்கி இன்னும் குரங்குலாம் ரொம்ப இல்லை, கம்மியாக தான் இருந்தது. அதெல்லாம் படி ஏறி பாருங்கள், படியெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் பூசி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு ஏறுறதுக்கு. மேலே கூரையெல்லாம் வந்து மழை பெஞ்சால் கூட நம்ம நனைய தேவையில்ல. வெயிலும் மழை எல்லாத்துக்கும் கரெக்டாக கோயில் நிர்வாகம் செஞ்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு இது பழனி, விழுப்புரம் அந்த பக்கம்லாம் இருக்கிறவங்களுக்கு பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்த ஃபீலு மயிலத்துக்கு போனால். முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சி வேண்டிகிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு மயிலம் கோயில். அதுவும் திருப்பணிலாம் செஞ்சு எவ்வளோ சுத்தபத்தமாக இருந்தது. என்ன நம்ம போகிறவங்க கொஞ்சம் கோயிலை நீட்டாக பார்க்கணும். யாரும் எல்லாம் சாப்பிட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டு அவங்கவுங்க அப்படி அப்படியே போட்டு போயிடுறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த பாருங்கள், மேல் கூரையில் நல்லா சேஃபாக போட்டு வச்சுருக்காங்க, நல்லா இருந்துச்சு.
படிக்கட்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது வயசானவங்களாம் ஏறுறதுக்கு. நடுத்தர வர்க்கம்லாம் நல்லா ஏறுறாங்க, நல்லாயிருக்கு. கொஞ்சம் பெரிய படியெலாம் ரொம்ப நெருக்கம் அகலம் அப்படிலாம் கிடையாது, சாதாரணமாக தான் இருந்தது ஏறுற அளவுக்கு. எல்லாருமே வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை அந்த கோயிலுக்கு. வெயில் நல்லா உச்சி வெயிலில் ஏறணும். இதான் முகப்பு போகிற வழி. இவர் தான் சித்தர்னு நினைக்கிறேன். இந்த கோயில் கட்டின ஒரு சித்தர் பேர். நல்லா இருந்துச்சு இந்த தடவை பெயிண்டிங்லாம். நான் கூட்டமாக இருந்ததுனால எடுக்க முடியல. கேமராலாம் அலௌடு இல்லை, எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாரா. சரி ஓகே, அதனால் கொஞ்சம் அப்படியே மெதுவாக எடுத்தேன். இப்போ தான் ஏறி ஃபுல் வந்தாச்சு. படிக்கட்டு பார்த்தீங்களா, குட்டி தான் டிஸ்டன்ஸ், ரொம்ப ஒன்றும் அகலம் கிடையாது, சின்னதும் கிடையாது, ஓரளவுக்கு ஓகே. இதுதான் கோபுரம். கீழேருந்து பார்த்தீங்களா அங்கே பாருங்க, இது மண்டபம், வசந்த மண்டபம்னு சொன்னாங்க. இங்கே டிக்கெட் கவுண்ட்ரு அங்கே பக்கத்துலேயே இருந்தது. நாங்கள் 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டோம் சீக்கிரமாக. ஏன்னா 20 ரூபா டிக்கெட்னால் ரொம்ப நேரம் ஆகும் போல் இருக்குது. சரி கோயிலுக்கெலாம் வந்தால் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. டிக்கெட் கவுண்டரில் போய் எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாரு. மண்டபத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, சாமி தரிசனம்லாம் முடிஞ்சுது, வந்தாச்சு. வந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு பேசிகிட்டு இருக்கும் போதே. அதான் நாங்கள் இங்கே வந்தோம், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் சாப்பாடெலாம் கையிலே கொண்டு வந்தோம். நல்லா பிளேஸ் சூப்பராக இருந்தது. இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ரோடெல்லாம், பக்கத்துலேயே ஒரு கோயில் இருந்தது, அதனால் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ரொம்ப லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.